கூட நேற்று முந்தினத்து கூட ஒரு பின்னூரி ஒரு பின்னூரி ஆரம்ப காலத்திலே சாதாரண சாதா பத்துவா கொடுத்துக் கொண்டிருந்தார்கள் சாதா பத்துவா இப்ப வீதாசார அடிப்படையில் நூறு வீதம் ஹராம் எப்படி

ஆபரேஷன் பண்றது ஹலாலா ஹராமா நான் சொல்றேன் ஆபரேஷன் பண்றது ஹராம் ஆபரேஷன் பண்றது நூறு வீதம் ஹராம் அது எதுக்கு பண்ணினாலும் சரி சைத்தான் மக்களை வலிக்கெடுக்கிறதுக்கு எடுத்து அவ்வளவு கொன் தராத்தும் ஹராமா இல்லையா ஷெத்தான் எதெல்லாத்தையும் வச்சு மக்களை வலிக்கெடுக்கிறேன் என்று சபதம் செஞ்சானோ அதெல்லாம் ஹராமா இல்லையா அதில் ஒன்று தான் ஆபரேஷன் பலயுகையு நகல் கல்லா அல்லாஹ் படைத்த படைப்பினங்களை பேதப்படுத்துவேன் என்றது ஒரு வாதம் இல்லாம வேண்டிய நோய் கோணமாக குர்ஆன் எப்படி பல நகல் கல்லா அல்லாஹு தாலாவினுடைய படைப்புகளை மாற்றுவதே இது சைத்தானுடைய வேலை அப்ப பிரசித்தி பெற்ற அத்தனை டாக்டர்ஸ் மாறும் பின்னூரியனுடைய கருத்து பிரகாரம் செய்தான் ஆபரேஷன் செய்வது ஹராம் மருத்துவர்களுடைய கணிப்பு பிரகாரம் உடம்புள்ள ஒரு கொப்புளத்தை வெட்டி எடுப்பதாக இருந்தாலும் ஆபரேஷன் என்று சொல்லுவார்கள் அல்லாஹ்வுடைய ஹல்கை மாத்துவது ஹராம் அல்லாஹ் நம்மை படைக்கும் போது ஹத்னா செய்தவனாக அல்லாஹ் எங்களை படைக்கவில்லை ஹத்னா செய்வது ஷரியத்தின் சட்டம் ஹல்கை மாத்துவது ஹராம் என்றால் ஹத்னா செய்வது ஹராமா விளைவுர் ஆதாரமாக காட்டுகிறார்கள் காரணம் இந்த அத்தனை குழப்பங்களுக்கும் காரணம் குரானுக்கு குரானுடைய முஃசிர்களும் சஹாபா குரானுக்கு முஃபசிர்களும் சஹாபாக்களும் என்ன கருத்துக்களை கூற்றுக்களை சரியாக கொடுத்தார்களோ அந்த கூற்றை எடுக்காமை ஏற்காமை எனக்கும் குரான் விளங்குகிறது நான் சுயமாக குரானில் இருந்து ஆராய்ச்சி செய்து நான் பத்துவாவை வெளியிடுவேன் என்று கொடுக்கக்கூடிய இந்த அறைப்புள் மே இந்த ஆளுங்களினால் தான் இன்று வழிகேடு தலை தூக்கி இருக்கிறது அருமையான பெருமக்களே அந்த யதார்த்தமான விளக்கம் என்ன அல்லாஹனுடைய படைப்பினங்களை மாற்றுவது என்றால் என்ன அர்த்தம் இக்கிரிவார் அலி அல்லிதர் அலி எல்லா பெரும் பெரும் தாபியன்கள் ஏறக்குறைய ஐந்து விதமான விளக்கங்களை அந்த ஆயத்துக்கு கொடுத்திருக்கிறார்கள் அந்த ஆயத்தை பார்ப்பதற்கு தயாராக இல்ல சுயமாக இவர் குருவான பார்க்கிறாரு தாம் மொழிபெயர்க்கிறாரு நூறு வீதம் பத்துவா விகிதாசாரம் போட்டு பத்துவா அந்த ஆயத்திற்கு அறிஞர் பெருமக்கள் தப்சீருடைய உடைமாக்கள் நமக்கு சொல்லி தருவார்கள் முதலாவது கருத்து அல்லாஹினுடைய மார்க்கத்தை மாற்றுவது ஐ தீன் இல்லா என்று ஏகோபித்த சகாபாக்களுடைய ஒரு இஜுமா இருக்கிறது

முஃப்தி பத்து கொடுப்பான் கடைசியில நூலு சேர்த்துக்கங்க முஃப்தின் யாரு காரன் இந்த ஒரு தெருவுல நாலு முஃப்தி இருக்கிறானா முஃப்தின் இருக்கிறானா பித்னா இருக்கிறானா சலல்லாகு வலைவ செல்லம் சொன்னார்கள் அல்லவா பின்னொரு காலம் வரும் பின்னொரு காலம் நீங்களும் உங்களுடைய பெற்றோர்களும் கேட்டிராத புதிய விஷயங்களை எல்லாம் சொல்லுவார்கள் நான் உங்களையும் எச்சரிக்கிறேன் அவர்களையும் எச்சரிக்கிறேன் நீங்கள் அவர் அவர்கள் உங்களை வலிகேட்டில் ஆழ்த்தாமல் இருக்கட்டும் என்று சலல்லாகு வளைவசெல்லு அவர்கள் முன்னெச்சரிக்கை செய்த அந்த கலிகாலத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்